நீங்கள் எப்போ தேங்காய் சட்னி செஞ்சாலுமே யாருமே அதை சாப்பிடாம நீங்கள் வேஸ்ட்டாக எடுத்து கொட்டுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டைம் தேங்காய் சட்னி வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கவங்க அஞ்சு தோசை இல்லைங்க பத்து தோசை கூட சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக ஒரு தேங்காய் சட்னி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மூடி தேங்காய் எடுத்து நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டேன். அதோட ரெண்டு பச்சை மிளகா வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா பிள்ளைங்க சாப்பிடணுங்கிறதுக்காக காரம் கம்மியாக தான் ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது கிராம் பொட்டுக்கடலை வந்து நான் இதோட ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை அலசி எடுத்து இதோடு சேர்த்துட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நம்ம மிக்சியில் இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பக்கம் வாணல் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டு தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிட்டு அதை சட்னியோடு சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம சூப்பரான ஒரு தேங்காய் சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சு. பார்க்கும்போது லைட்டாக க்ரீன் கலர்லேயும் நமக்கு தெரியும், ஏன்னா நம்ம கொத்தமல்லி தழை போட்டிருக்கிறதுனால. ஸோ இது வந்து டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நானுமே பார்த்திங்கன்னா வெறும் சட்னியில் வந்து தோசை சாப்பிட்டதே கிடையாது. சாம்பார், தக்காளி சட்னி இந்த மாதிரி ஏதாவது மிக்சிங்க்கு இருக்கணும். ஆனால் இந்த மாதிரி சட்னி நான் செஞ்சதுக்கப்புறம் இப்போல்லாம் எதுவுமே எனக்கு தேவையில்லை, இதை ஒரு சட்னியே போதும், அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் வந்து எனக்கு எப்போவுமே ரொம்ப முக்கியம். ஸோ மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டினியூவாக நம்ம சேனலில் வர எல்லா வீடியோஸும் வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.